நமஸ்காரம், குரு வேலா பேசுகிறேன். கார்த்திகை மாதம் கும்பராசி நேயர்களுக்கு நடக்கும் நன்மை தீமைகளை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். ராசிநாதன் லக்னத்தில் வக்ரம் பெற்றிருப்பது மனதில் எடுக்கும் முடிவுகளை தானே மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கும்பராசி நேயர்கள் திடீரென்று மனதில் ஒரு நினைவலைகளை நினைத்து இப்படி செய்யலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது அதை சடனா மாத்துவாங்க. அந்த வக்ரம் என்ன செய்யும், தன் உள்ள ஏற்படக்கூடிய நினைவலைகளையும் அவங்களுடைய செயல்பாடுகளையும் திடீரென்று மாற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் லக்னத்தில் லக்னாதிபதி ராசியாதிபதி இருப்பது உடல் ஆரோக்கியத்தையும் நன்மையும் செய்யும். தனாதிபதி, தனத்துல வந்து ராகு இருக்காரு, தனாதிபதி நாலுல இருக்காரு. அப்போ ஏதோ ரூபத்துல அந்நியர்கள் மூலமா வேற்று மதத்தின் மூலமாக திடீரென்று தன வருவாயை கொடுத்துருவாரு. மூன்று குடியவர் நீசமாகி ஆறுல போய் உட்கார்ந்துருக்கனால முயற்சிகள் ஆறாம் இடத்துல நீசமாகி உட்கார்ந்துருக்கனால முயற்சிகள்ல சில நேரம் ரொம்ப எஃபர்ட் போட்டாதான் ஒரு சக்சஸை பார்க்க முடியும். ஒரு நாலு தடவை முயற்சி எடுத்தீங்கன்னா ரெண்டு தடவை சக்சஸ் ஆகும், ரெண்டு தடவை ஃபெயிலியர் ஆகும். கும்பராசிக்கு இந்த நிலை ஏற்படும். கும்பராசி நேயர்கள்ல திடீர்னு வேலையை விட்டு லீவை போட்டு வீட்டுல படுத்துக்குவாங்க, வேலைக்கு போகாம வந்துருவாங்க. ஒரு கான்ட்ராக்ட் எடுத்திருப்பாங்க, அந்த கான்ட்ராக்டை போய் செயல்படாம எனக்கு லேபர் கிடைக்கல, வேலையாட்கள் கிடைக்கல, அதனால அந்த கான்ட்ராக்ட் வேலையை நான் கொஞ்சம் தள்ளி போடுறேன் அப்படின்ட்டு இந்த வேலையை போஸ்ட்பான் பண்ணுவாங்க. இந்த கும்பராசி நேயர்கள் வேலையை போஸ்ட்பான் பண்ணுவாங்க, வேலைக்கு போகாம வீட்டுல வந்து உட்காந்துக்குவாங்க. ஏன்னு அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா அந்த ராசிநாதன் வக்ரம் பெற்றதோட விளைவு திடீரென்று திடீரென்று மனதை மாத்துவாங்க. நாளைக்கு போயிடலாம் வேலைக்குன்னு சொல்றவங்க நாளைக்கு போறேன்பாங்க, அப்புறம் ஒரு வாரம் போகாம இருப்பாங்க. இந்த மாதிரி கும்பராசி நேயர்கள் வேலைக்கு போகாமல் டிமிக்கி கொடுத்து கொண்டு இருப்பாங்க. இதுதான் உண்மை. பஞ்சமாதிபதி ராசிக்கு பத்துல போய் சூரியனோட கலந்து சப்தமாதிபதியோட கலந்து உட்கார்ந்திருக்காரு. அப்போ ஏழு குடையவன் நாலிலோ பத்திலோ என்றால் சொல்லியிருக்கேன், தந்தத்தில் நோய். கும்பராசி கும்பலக்கணத்துக்காரங்களுக்கு திடீர்னு பல்லு வலி ஏற்படும், டென்டிஸ்ட போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நான் இதை அடிக்கடி சொல்றேன்னா எப்பவுமே நல்லா கவனிச்சுக்கங்க. ஏழு குடைவன் நாலிலோ பத்திலோ நின்றால் தான் தந்தத்தில் நோய் கொண்டு வருது. அது வரைக்கும் அந்த பல்லுல வலி இருக்காது, அன்னைக்கு அப்ப அந்த பல்லுல வலி வந்துடும். ஸோ கார்த்திகை மாதம் நீங்க டென்டிஸ்ட போனா மட்டும்தான் அந்த பல்வலியிலிருந்து நீங்க தப்பிப்பீங்க. அடுத்த அப்படி கும்பராசி சொல்ல போனா அட்டமாதிபதியும் போய் பத்துல உட்கார்ந்துருக்காரு. நிறைய எஃபோர்ட் போட்டா மட்டும்தான் உங்க வேலை நடக்கும். வேலையாட்கள் சரியான நேரத்துக்கு சரியானபடி உங்களுக்கு அமைய மாட்டாங்க. ஸோ வேலையாட்களை நீங்க விரட்டிக்கொண்டே இருந்தா மட்டும்தான் உங்க தொழில் ஸ்தாபனம் சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். ஸோ ராசிக்கு ஒன்பது கூடிய சுக்கிரன் ராசிக்கு பதினொன்னுல வீட்டிருப்பதும் அவரே நாலு கூடியவராகி பதினொன்னுல வீட்டிருப்பதும் புதையல் யோகத்தை ஏற்படும். இவ்வளவு பிரச்சனைக்கும் மத்தியில திடீர்னு ஒரு லாபம், திடீர்னு ஒரு நன்மை, திடீர்னு ஒரு லோடு போகும், அதன் மூலமா லாபம் ஏற்படும். லாரியில லோடு அனுப்புறாங்கல்ல, காய்கறி லோடு, விறகு லோடு இப்படின்லாம் அனுப்புறாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களுக்கு திடீரென்று அவங்க எதிர்பாராத வரவுகள் வரும். இதெல்லாம் அந்த கும்பராசி கும்பலக்னத்து நேயர்களுக்கு வரும். கும்பராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, திடீர் திடீர்னு முடிவு மாற்றம், வேலையாட்கள் சரியா அமையாதது, தேவையற்ற பிரச்சனைகளை சிக்கிக் கொள்வது, இதெல்லாம் கும்பராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. நீங்க என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, வேலைக்கு போகிறத நிறுத்தாதீங்க. வேலையாட்கள் பின்னாடியே துரத்தி கொண்டு நின்று வேலையை வாங்குங்க. பன்னெண்டு கூடிய ஒரு ஆட்சி பெற்றிருக்கனால விரயம் கட்டுக்குள்ளதான் இருக்கும். மோராலஸ் இது ஒரு சந்தோஷகரமான மாதம் மாதம் தான். ஆனா நீங்களா எடுக்கிற தவறான முடிவுல தான் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவீங்க. மற்றபடி கும்பராசிக்கு நன்மையை தான் செய்யும்.